இப்போ நம்ம வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா irattai thirupati. இங்கே இரண்டு கோவில்கள் இருக்குது. அதாவது என்ன கோவில்கள்னா ஸ்ரீ அரவிந்த லோசனர், ஸ்ரீ தேவபிரான், ரெண்டு கோவில்கள் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல போக போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தேவபிரான் கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். கோவிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. மற்ற கோவிலை காட்டிலும் இந்த கோவிலில் கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது எதனாலன்னா இரண்டு பெருமாள் ஒரே இடத்துல இருக்கிறதுனால இரண்டு கோவிலுக்கும் மக்கள் வந்தோன்னு இருக்காங்க. அது போக இந்த கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சுத்தமான உடன்குடி கருப்பட்டியும் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக கருப்பட்டி வாங்கி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தோம். அது போக இந்த மற்ற கோயில்கள் எல்லாமே கோபுர வடிவங்கள் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டப வடிவிலான ஒரு என்ட்ரன்ஸ் தான் இந்த கோவிலில் இருக்குது. ஸோ கோயிலுக்கு போயிட்டு உள்ள என்ன வீடியோ எடுக்க விட்றாங்களான்னு தெரியல, உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க உள்ளே போகலாம். அதை மாதிரி கோவில் உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே கோவிலில் உள்ள பக்தர்கள் எல்லாமே பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றுறாங்க. இந்த நெய் தீபம் எதனால் ஏற்றுறாங்க அப்படின்னா பக்தர்களோட குறைகளை தீர்த்து வைக்கிறதாகவும் அவங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைக்கிறதாகவும் நம்பப்படுது. அதனால தான் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாமே பெருமாளுக்கு கொடிமரத்தில் பக்கத்தில் நெய் தீபம் ஏற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எல்லா பெருமாள் கோவில்லையுமே ஒரு விசேஷம்னு சொல்லலாம். இந்த கோவில்லையுமே ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாதிரி இந்த கோவில்லையும் பக்தர்கள் வரிசை கட்டி நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இரண்டு பெருமாள் கோவில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால கூட்டம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. கோயில் வாசல்ல இருந்து மூலவர் சன்னதி வரையும் கூட்டம் கம்பு கட்டி விட்டுருக்காங்க, அவ்வளோ கூட்டமாக இருந்துகிட்டு இருக்குது. அது போக மக்கள் எல்லாமே பெருமாளோட மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க, அதையும் பாருங்கள். திருப்பதி கோயில் உள்ள வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா நம்ம நிற்கிற இடம் மாட்டு கொட்டகை. அந்த காலத்தில் மாடு இந்த இடத்துல கட்டி போட்டு தான் வளர்த்துருக்காங்க கோயிலுக்காகவே. எதுக்குன்னா கோமாதாவை தரிசித்துட்டு போகிற மாதிரி வச்சுருந்துருக்காங்க. இப்போ மதியம் டைம்ன்றதுனால இப்போ மாடு இந்த இடத்துல இல்லை. காலையில் வந்திருந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல மாடு கட்டி இருந்திருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா பாண்டியர்களால் ஆரம்பிக்கப்பட்டு நாயக்கர்களால் டெவலப் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது அவங்க ஆரம்ப காலங்களில் இந்த கோயிலை வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த நாயக்கர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த கோவிலை பராமரித்து அவங்க அன்றாட மே எப்படி மேன்மைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி மேன்மைப்படுத்தியிருக்காங்க. அதுக்கான கல்வெட்டுகளும் இந்த கோவிலில் பதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அது போக இன்னொன்று என்னென்னா இங்கே இரட்டை திருப்பதின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா பெருமாள் பார்த்தீங்கன்னா அருக அருகாமையில் பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க. இந்த கோவிலோட சுற்றுச்சுவர் எல்லாமே கிரைனட்டால் ஆனது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம கோயில் வெளிப்புறத்துலேருந்து அந்த அவ்வளோ விஷயங்களும் சொல்லிகிட்டு இருக்கோம். கோயில் உள்ளே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம உள்ளே போனால் இன்னும் நிறைய தகவல்களை உங்களுக்காக சொல்லலாம். ஆனால் உள்ளே போக முடியாதனால இந்த சின்ன தகவல்களோட உங்களோட நான் விடைபெறுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திருப்பதின்னு சொல்லியிருந்தேன். இங்கே ஒரு பெருமாளை பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்து அப்படியே பார்த்தா இன்னொரு பெருமாள் பக்கத்தில் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க.